நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம் சங்கீதம் 25:9. சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். அல்லேலூயா. தேவன் தம்முடைய வழியை யாருக்கு போதிக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லும்போது, சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். அல்லேலூயா. அப்ப வேதத்துல நம்ம பார்க்கிறோம், மோசே பூமியில் உள்ள சகல மனிதனிலும் அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா? சாந்த குணமுள்ளவனா இருந்தானா. ஆண்டவரே அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட சாந்த குணமுள்ள மனுஷன் ஆண்டவருடைய கரத்துல இருந்து என்ன செய்தான்? கற்பனைகளை பெற்றுக்கொண்டு வந்தான். அவனுடைய முகத்தை ஜனங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய முகம் தெய்வ பிரசன்னத்தினால் என்ன செய்தது? நிரம்பி இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மளும் கூட நம்முடைய வாழ்க்கையில சாந்த குணமுள்ளவர்களா இருக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய வழிகளை நமக்கு போதிக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் 103 நம்ம பார்க்கிறோம். ஆமென். கர்த்தர் தமது வழிகளை மோசேக்கு தெரியப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். 103:7 தமது வழிகளை மோசேக்கு தெரியப்படுத்தினார். காரணம் என்ன? சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை கர்த்தர் போதிக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா அந்த மோசே வந்து அவனுடைய இருதயம் வந்து இருமாப்புள்ளதா இல்லை. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்னன்னா, எங்களுக்கு தெரியாத சத்தியமா, எங்களுக்கு தெரியாத பைபிளா, எங்களுக்கு தெரியாத பிரசங்கமான்னு சொல்லி அவங்க இருதயத்துல இருமாப்பா இருக்கும்போது கர்த்தருடைய வழிகளை ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, கற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனா தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். அது சாந்த குணமுள்ளவர்களுக்கு தான் கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னா தமது வழிகளை போதிப்பார். அவருடைய வழியை போதித்து என்ன செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வழியை போதிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள கர்த்தர் என்ன செய்ய போறாரு? உயர்த்த போறார். அல்லேலூயா. ஏன்னா சங்கீதம் 147:6 என்ன சொல்லுது? கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார். அப்ப ஏன் கர்த்தர் தமது வழிகளை சாந்த குணமுள்ளவர்களுக்கு போதிக்கிறார்னா, அவங்களுக்கு கர்த்தர் நடக்க வேண்டிய வழியை காண்பித்து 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 அவங்கள கர்த்தர் நடத்தி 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 அவங்கள உயரமான ஸ்தலங்கள்ல கர்த்தர் ஏற பண்ணுகிறார். அல்லேலூயா. மோசேயை கர்த்தர் உயரமான ஸ்தலத்துல கொண்டு வந்து நிறுத்தி என்ன செய்தாரு? அவனுக்கு கற்பனைகளை கொடுத்தாரு, அவனுக்கு வழிகளை தெரியப்படுத்தினாரு. அது மாத்திரமல்ல, மோசேயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, மோசேயை போல தீர்க்கதரிசி அப்புறம் ஆமென் பெரிய தீர்க்கதரிசி இஸ்ரவேல் தேசத்துல எழும்பவில்லை. முகமுகமாய் அறிந்த தீர்க்கதரிசி அவனை போல ஒருவரும் எழும்புவதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஆகவே கர்த்தர் அவனை கனப்படுத்தினார். ஆமென். அது போலதான் நம்மளையும் கர்த்தர் உயர்த்த போகிறாரு. யாரெல்லாம் சாந்த குணமுள்ளவர்களா ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு கர்த்தர் நியாயத்திலே நடத்தி அவருடைய வழிகளை போதித்து அவங்களை மேன்மைப்படுத்த போகிறார். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஆகையால் தான் கடைசியில் நம்ம பார்க்கிறோம், அங்க சொல்லப்பட்டிருக்கிறது உபாகமம் 34:12ல, கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை மோசேக்கு கர்த்தர் கொடுத்தார். நாமளும் கூட சாந்த குணமுள்ளவர்களாய் இருந்து எல்லா மனிதரிடத்திலே அன்பாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நியாயத்திலே நடத்தி தமது வழிகளை நமக்கு போதித்து சாந்த குணமுள்ளவர்களாய் நம்மை நடத்தி உயர்த்த போகிறார், மேன்மைப்படுத்த போகிறார். ஆகவே நாம் எல்லா இடத்திலும் சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் இந்த வார்த்தையினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.